அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று ஒன்று, நன்றியில் செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஒன்று. வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக் கிடந்தது இல். வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக் கிடந்தது இல். தன் வீடு முழுவதும் பெரும் பொருளைச் சேர்த்து வைத்து தானும் உண்ணாதவன் உயிருடன் இருப்பினும் இறந்தவனே. அப்பொருளால் செய்ய முடிந்தது ஒன்றுமில்லை. தன் வீடு முழுவதும் பெரும் பொருளைச் சேர்த்து வைத்து தானும் உண்ணாதவன் உயிருடன் இருப்பினும் இறந்தவனே. அப்பொருளால் செய்ய முடிந்தது ஒன்றுமில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.